அண்ணே, நம்மளுடைய நிகழ்வினுடைய முதல் விருது சில தசாப்தங்களாக தொடர்ந்து தன்னுடைய குரல் மூலமா நம்மை மகிழ்விச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர், நெகிழ வச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர், அவருக்கு கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். It's time to welcome Tamil சினிமாவின் முன்னணி குரல் MS Bhaskar ஐயா அவர்கள்.
நாங்கள் குழு ஆரம்பிச்ச உடனே முத முதல்ல எங்கள் குழு நடித்தவர் திரு MS Bhaskar. Kamal சாரே நிறைய டைம் பேசும்போது இவரை பற்றி அவ்வளோ பாராட்டி எங்கிட்டையும் மோகன்ட்டையும் சொல்லியிருக்காரு.
எவ்வளவோ படங்கள், எத்தனை படங்கள்னு நான் கணக்கு வச்சுக்கல. ஒரு ஒரு நாளும் போகும்போது நான் இன்று தான் புதிதாக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன்.
Astra Hearing Care, Vivo, Blacksheep, Voice Awards 2024.
Title sponsor Astra Hearing Care. We help ears to hear. Vivo presented by Lalita Jewellery மற்றும் Bigos. Powered by Jodi, a marriage app for common people. மற்றும் Swastika Fresh Milk and Curd. இது நல்வாழ்விற்கான நேரம்.
நம்மளுடைய நிகழ்வினுடைய முதல் விருது சொல்லப்போனா இந்த அரங்கத்திற்குள்ள முதல்ல வந்தவரும் அவர் தானே. ஒட்டுமொத்தமாவே இது இந்த Voice Awards அப்படின்ற இந்த ஐடியாவே இப்போதான் தொடங்குது. ஸோ இந்த ஐடியாவினுடைய முதல் விருதை இவர் பெறுவது அப்படிங்கிறது சில தசாப்தங்களாக தொடர்ந்து தன்னுடைய குரல் மூலமா நம்மை மகிழ்விச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர், நெகிழ வச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர், அவருக்கு கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த விருதினை கொடுப்பதற்காக நம்ம இப்போ மேடை கலைக்க போறவர், அவருக்கு மேடை ஒன்றும் புதுசல்ல. எத்தனாயிரம் மேடைகள் அப்படின்னு கணக்கிலே வைத்துக்க முடியாத அளவு மேடைகளை நாடகங்கள் மூலமாக நிரப்பி நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி வீக்கெண்டுனாவே இவங்க தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ண வச்ச ஒருத்தரை தான் இப்போ நம்ம மேடை கூப்பிட போறோம். It's time to welcome Madhu Balaji அவர்கள். It's time to welcome Tamil சினிமாவின் முன்னணி குரல் MS Bhaskar ஐயா அவர்கள். எஸ், இது முதல் விருதிற்கான தருணம். Black sheep Voice Awards 2024 முன்னணி குரல் விருது.
திரு MS Bhaskar அவளுக்கு இந்த அவார்டு கொடுக்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். It was a surprise to me. என்கிட்ட அவங்க சொல்லலை, இன்றைக்கி தான் சொன்னாங்க. இப்போது காரணம் என்னென்னா, நாங்கள் குழு ஆரம்பித்த உடனே முத முதல்ல எங்கள் குழு நடித்தவர் திரு MS Bhaskar. இவருக்கும் கிரேசி மோகனை ரொம்ப பிடிக்கும், கிரேசி மோகனுக்கும் இவரை ரொம்ப பிடிக்கும். அப்போ எங்கள் ட்ரூப்பில் கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 வருஷம் முதல்ல ஆக்ட் பண்ணுறார். இவர் மட்டும் இல்லை, இவரோட சிஸ்டரும் எங்கள் ட்ரூப்பில் முதல் ஹீரோயின். இவரோட எங்களுக்கு வந்து ரொம்ப வருஷம் பழக்கம் உண்டு. அண்ட் அவருடைய நடிப்பெல்லாம் பல படங்களை இப்போ பார்த்துட்டு வரேன். அமேசிங்காக பண்ணுறார். சமீபத்தில் பார்க்கிங்னு ஒரு படம் பார்த்தேன். டெஃபினட்டாக எல்லோரும் பார்க்காதவங்க யாராக இருந்தால் அந்த படத்தை ஓடிடியில் பாருங்கள்.
அப்பேற்பட்ட படம். அண்ட் அதில் வந்து அவர் தான் ஹீரோ, ஹீரோயின், எல்லா கேரக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாம் அவர் தான். என்ன பிரில்லியன்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு அதில். அதாவது ஒரு நடிப்புக்கு ஒரு இலக்கணம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தசாவதாரம் யாராலையும் மறக்கவே முடியாது அந்த பெர்ஃபார்மன்ஸ். கமல் சாரே நிறைய டைம் பேசும்போது இவரை பற்றி அவ்வளோ பாராட்டி எங்கிட்டையும் மோகன்ட்டையும் சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த அவார்டு கொடுக்கறதுல, அதுவும் என் கையால் கொடுக்கறதுல சத்தியமாக எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா மோகன்னே கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது. Thank you, thank you very much Bhaskar.
எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த விருதை எங்கள் பாலாஜி அண்ணா கையில் வாங்குறதில்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான்லாம் அவங்க குடும்பத்தில் ஒருத்தர். எங்கள் அக்கா வந்து அவங்களுடைய ட்ரூப்பில் ஆக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, கொல்லத்தான் நினைக்கிறேன் அந்த நாடகத்திலலாம். அப்போல்லாம் வந்து டே பாச்சுன்னு கூப்பிடுவார். இப்போ என்னமோ திரு MS பாஸ்கருங்கிறாரு. இது குரல் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து நான் ஆரம்பத்தில் எங்கள் அக்கா தான் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட்டாக செந்தாமரை அப்பாவை இந்த இடத்துல நான் வந்து நினைவு கூறணும். அவங்க தான் வந்து எங்கள் அக்காவை நீ டப்பிங் பேசுன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. நானும் பேச ஆரம்பித்தேன். எவ்வளவோ படங்கள், எத்தனை படங்கள்னு நான் கணக்கு வச்சுக்கல. ஒரு ஒரு நாளும் போகும்போது நான் இன்று தான் புதிதாக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன். பெரிய சாதனையாளர் அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் நான் அதெல்லாம் நம்பலை. ஏன்னா சாதனை அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப முன்வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் செய்யாத சாதனைகளையெல்லாம் நம்ம ஒன்றும் பெருசாக செஞ்சில்லை. இன்னும் செய்யணும், இன்னும் போகணும், இன்னும் போக வேண்டிய தூரம் தூரம் இருக்குன்னு நினச்சிக்கிட்டே போய்கிட்டு இருந்தால் தான் போய்கிட்டே இருக்க முடியும். நான் இதை பண்ணிட்டேன் செஞ்சிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டோம்னாக்க அந்த இடத்தில் நம்முடைய பயணம் முடிந்து விடும். அந்த மாதிரி நினைப்பே வரக்கூடாது.